இன்றைய தமிழ் சினிமாவின் சூத்திரதாரர்கள் ஹீரோக்கள்தான். அவர்கள் டேட் கொடுத்தாலே இயக்குனர்களும் தயாரிப்பாளர்களும் கையில் கதை புத்தகமெடுத்து காத்திருக்கும் நிலை. இந்த உண்மையை மிக தெளிவாக புரிந்து கொண்டவர் Sivakarthikeyan. இப்போது அவர் திரைத்துறையில் தனது நிலையை மாற்றும் ஒரு புதிய ஆட்டத்தை துவங்கியுள்ளார். இயக்குனர் யார், தயாரிப்பாளர் யார், எப்போது படம் வெளியாக வேண்டும் என்கிற முடிவுகள் எல்லாம் இப்போது எஸ் கையில்தான் இருக்கின்றன. Vijay, அஜித் பின் வரிசையில் சினிமா மேடையில் முக்கிய ஹீரோவாக மாறும் வாய்ப்பு இன்று Sivakarthikeyan உக்கு வலுவாக தெரிகிறது. Vijay தன்னுடைய Jananayagan படத்தின் மூலம் பொது வாழ்வுக்குச் செல்லும் திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். அஜித் முழுமையாக கார் பந்தயத்தில் கவனம் செலுத்தி வருகிறார். இந்த சூழ்நிலையில் Vijay கோட் படத்தில் என்ன வேலை நீ பாரு எனும் வசனத்தின் மூலம் சிவாவை தன்னிடம் இணைத்துக் கொண்டதைப் போலவே நடந்தது. இப்போது Vijay மற்றும் Sivakarthikeyan இன் படங்கள் ஒரே தேதியில் வெளியாகும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. இது Kollywood டில் பெரும் விவாதப் பொருளாகியுள்ளது. அரசியல் சந்தர்ப்பத்தில் எஸ் கேவின் Parashakti படம் Vijay யின் Jananayagan படத்தை கவர்ச்சிகரமாக பின்னுக்குத் தள்ளும் முயற்சி என்று வட்டாரங்களில் பேசப்படுகிறது. சிவா விரும்பியிருந்தால், Vijay எனக்கு அன்பும் மரியாதையும் கொண்டவர், எனது படத்தை அவருடைய படத்துக்கு போட்டியாக விட வேண்டாம் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போது இது அவருக்கான கடைசி சந்தர்ப்பம் என்று எண்ணி Vijay யை முந்தும் ஆட்டத்தில் இறங்கியிருக்கிறார். Sivakarthikeyan சினிமாவின் புள்ளிகளையும் அரசியல் அலைச்சல்களையும் சரியாக வாசிக்கிறார். இந்த தடவை அவர் எடுக்கும் பாசிசு திரையுலகில் அவருடைய நிலையை நிர்ணயிக்கப் போகிறது.